Story title Thirsty Crow. Once upon a time there was a thirsty crow. ஒரு நாள் ஒரு காக்கா வந்து ரொம்ப தாகமாக சுற்றிட்டே இருந்துச்சு. அது இங்கே அங்கே எல்லாம் வந்து வாட்டரை தேடிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு எங்கேயுமே வாட்டர் கிடைக்கல. அப்புறம் ஃபைனலாக அது வந்து ஒரு ட்ரீக்கு கிட்ட வந்து ஒரு பாட் இருக்கிறத பார்த்துச்சு. அப்புறம் அந்த பாட் மேலே போய் உட்காரும். உட்காந்து அந்த பாட்டுக்குள்ளாடி பார்த்தாச்சா கொஞ்சமாக வாட்டர் இருந்துச்சு. அந்த க்ரோக்கு வந்து அவ்வளோ தூரம் போய் அந்த வாட்டரை குடிக்கிறதுக்கு முடியல. ஸோ அந்த க்ரோ வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கு, எப்படி அந்த தண்ணியை நம்ம குடிக்கிறதுன்னு. அப்புறம் அந்த கிளவர் க்ரோக்கு ஒரு ஐடியா கிடச்சிச்சு. அப்போது அந்த க்ரோ என்ன பண்ணுச்சுன்னா, அதுக்கு பக்கத்தில் இருக்க ஸ்டோன்ஸ் எல்லாத்தையும் அந்த பாட்டுக்குள்ளே ஒன்று ஒன்றா போட்டுட்டு இருந்துச்சு. அப்படி போட்டு அந்த பாட் வந்து மேலே வரைக்கும் வாட்டர் வந்து ஃபில் ஆகிடுச்சு. ஸோ அது ஃபில் ஆனதுக்கப்புறம் அந்த க்ரோ வந்து அதுக்கு தாகம் தீர வாட்டரெல்லாம் குடிச்சிட்டு ஃப்ளை பண்ணி போயிடுச்சு. So what's the moral here is, where there is a will there is a way. முயற்சி இருந்தால் வழி இருக்கும்.